கனவில் நனவில் காண்பதுதான் என் முதுமொழிக்கு நாங்கள் வர வேண்டும். எல்லோருக்கும் நல்ல ஆசி தந்து நாங்கள் வரும் காரணத்தை எடுத்து கூறுங்கள் சுவாமி.
ஆமா, நல்லாசிகள் பல. மைதான் அருந்தை விதை விதைத்து கைதான் தலை வைத்து கண்ணே ததும்பை கருத்துள்படுத்த கண்மணியே, காவிய பொன்மணியே, அருமையான வணக்கம், அழகான வணக்கம், அன்பான வணக்கம், இனமான வணக்கம், இனிமையான வணக்கம். இன்றைய வணக்கம் இந்த இடத்தை அலங்கரிக்கக்கூடிய அளவிற்கு அதி அற்புதமாக இருக்கிறது. இருந்த போதும் ஒரு தாய் எப்படி வணங்க வேண்டும், ஒரு தந்தை எப்படி வணங்க வேண்டும், ஒரு குருவை எப்படி வணங்க வேண்டும், ஒரு தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும், வரக்கூடிய விருந்தினர்களை எப்படி வணங்க வேண்டும் என்பதற்கெல்லாம் வரைமுறைகள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு கரும்பை எடுத்துக்கொண்டோமானால் அந்த கரும்பிற்கே மூன்று வித சுவை கொடுத்திருக்கிறார். முதல் கடி கசப்பு, நடுக்கடி இனிப்பு, கடைசிக்கடி உப்பு. முதல் கடி கசப்பு என்று சொன்னால் அந்த கொழுத்தாடை பகுதியை கடித்து சாப்பிட்டால் அது கசப்பு தமிழாக இருக்கும். நடுவில் உள்ள பகுதியை கடித்து சாப்பிட்டால் அது இனிப்பு சமிழாக இருக்கும். கடைசியில் உள்ள அந்த தூர்ப்பாகத்தை கடித்து சாப்பிட்டால் அது உப்பு சமிழாக இருக்கும். இப்படி ஒரு கரும்பிற்கே மூன்று வித சுவை கொடுத்திருக்கும் பொழுது என்னை வணங்கி வரவேற்றிருக்கின்றாய். தாயாக நினைத்து வணங்கினாயா, தந்தையாக நினைத்து வணங்கினாயா, குருவாக நினைத்து வணங்கினாயா, தெய்வமாக நினைத்து வணங்கினாயா, அல்லது விருந்தினராக நினைத்து வணங்கினாயா என்று தெரிந்து கொள்ளும் வகையிலே எப்படி வணங்கினாய் என்பதற்கிணங்க.
சொல்லுங்க. நாய் இல்ல தாயாக நினைத்து
என்னது
இல்ல அஞ்சாறு நாய் வரும், அஞ்சாறு நாய் வந்துருச்சு.
வணங்கினாயா, தந்தையாக நினைத்து வணங்கினாயா, குருவாக நினைத்து வணங்கினாயா, தெய்வமாக நினைத்து வணங்கினாயா?
இப்ப
அந்த நாயை சொல்லலாமா? நீங்க வேற இல்ல, அப்படிலாம் சொல்லல.
ஒன்னும் பிரச்சனை சுவாமி. நன்றிக்கு இலக்கணம் நாய். ஏன்னா நன்றியோட இருந்தா நாய்க்கு சமமா இருக்கும்.
இருக்கிற நன்றி கிழக்கிழமை நான் அப்படிலாம் சொல்லாது.
நன்றியோட நன்றி இல்லைன்னா நன்றி கெட்டா மனிதன் சொல்லுவாங்க.
எப்படி வணங்கினாய் என்று தெரிந்து வகையிலே மரபது மரத்திலேறி மரபதை தொழில் வைத்து மரத்தினால் மரத்தை குத்தி மரபது மரத்தை கண்டு மரபது வழியே சென்று வடவனை கேட்கும் போது மரம் அது கண்ட மாதர் மரபுடன் வரவழைத்தார். இப்படிப்பட்ட வரவேற்பு நீ எனக்கு தராவிட்டாலும் நீ தந்த இந்த வரவேற்பு மிகவும் அற்புதமானது. என்னை வரவேற்ற உன்னை வாழ்த்துவது கடமை அல்லவா? ஆகையால் பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணில் வலியே, என் உயிரே உயிரில் ஒளியே, பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே. மூங்கிலே ஒரு சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே. அன்பு சேர்ந்தோடு ஆசை தேனோடு முத்தை சேர்ந்தோடு நான் காதலே.
நீ வாமகனே, நீ போமகனே, என் உயிரில் ஒளி நீயே.
உலகினை கண்டேனம்மா.
அம்மா வந்து ஒரு நல்ல குட்டி அது தாய்மையை கொண்டாடுது.
வெள்ளை கடைகளுக்கு வெள்ளை பணி கொண்டு கைதட்டிய ஒரு உள்ளத்துக்கு மட்டும் நன்றி நன்றி நன்றி. அனைவருக்கும் நன்றி நன்றி, அனைவருக்கும் நன்றி சொல்லிட்டேன். ஆமா ஆமா. வெள்ளை கலை கொடுத்து வெள்ளை பொடி கொண்டு வெள்ளை தாமரை வச்சிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் என்னை அரசனோடு சரியாசனத்தை விட்ட தாய் என்ன பெருமை கூறுவலாம். கலைவர்கள் அருளால் கவிவாரும் வல்லமை பொருந்திய பெண்மகளே, இந்நாளினத்தின் நன்மகளே, நீ வாழ்க, நின் புறம் வாழ்க, குமரக்கடவுள் திருவருளால் நீ சிறப்புடன் வாழ்க மகளே. அம்மா உங்களுடைய சில விவரங்கள் கேட்கலாம் நினைக்கின்றேன். இதோ
வந்து விழிக்க கண்டு
வாழ்ந்திருக்கும்
சுவாமி ஞானநிலை தானுணர்ந்த சுவாமி ஞானநிலை தானுணர்ந்த சுவாமி ஞானநிலை தானுணர்ந்த சுவாமி.
சுவாமி தந்தை தர தங்களை
நம்பி என்ப சுவாமி
தந்தை மேல் நம்பி என்பார் சுவாமி. சாமி
அதிசய நம்பி சுவாமி தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
சாமி சாமி
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி சுவாமி சுவாமி,
சுவாமி சுவாமி சுவாமி.
தாங்கி நங்கை மோகினி என்பார் சுவாமி.
மேற்கு பகல்வரை வெங்கட நிறுவனக்கா ஆட்கு விவரி அணிகளுக்கா பார்ப்பதற்கு புனகத்தில் நிறுவதில் காலங்கள் தொண்டையாளர் நாட்டு என்னும் பெருமைக்குரிய நாட்டில் பிறந்த பெண்மகளே, வில்லில் விடுபட்ட விரையை கனிபோல சொல்லில் சுவைகூட்டி சுருக்காக சுந்தர தமிழிலே பதிலளித்த செந்தமிழ் பெண்ணே, அழகு, அறிவு, அமைதி இம்மூன்றும் ஒருங்கே அமைப்பெற்ற அரணிங்கே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை இலங்களிலே பனிரெண்டு ஆண்டுக்கு ஒருமுறை பூக்கும் என்று சொல்லுவார் அதிசயமாக குறிஞ்சி மலர்.
நானேதான் நானேதான் அடியாள் நானே குறிஞ்சி மலர்.
அப்படிப்பட்ட குறிஞ்சி மலர் பூத்துக் குலுங்கும் குமரக்கடவுள் குடிகொண்ட தொண்டை நாடு நல்லது.
இந்த இடம் ம்
தந்தையின் பெயர் நம்பி, தாயின் பெயர் நங்கை மோகன் என்று சொன்னீர்கள். பெற்றவர் பெருமை பேணிக்காக்கு வருவையும் கொற்றவர் மகன் என்ற கோட்பாடு இருந்தவையும் கற்றறிந்த மங்கை என்று காட்டாமல் காட்டுகின்ற சிற்றினத்தை செல்வக்குயிலே உம்முடைய சிறப்புமிக்க வரலாறு சீரிய ஏடு காணட்டும். இருந்தாலும் ஏன்னா இங்க எதற்காக வந்திருக்கின்றீர்கள்?
காவலுக்கு வந்துருங்க.
என்ன காவல்?
திணை காவல், கரந்தனைய சிந்தனையும் கரந்தனை எங்களுக்கு சிந்தனை முருகப்பெருமானுக்கு.
என்ன திணை? நிரந்தர யாருக்கு, சிந்தனை யாருக்கு? காவலுக்கு வந்து காவலை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆழ ஓம் சோடு பறவை விரட்டிட்டு இருக்கோம்.
ஏன் ஆளும் சோகம் விரட்ட ஒரு கல்லை வச்சு அடிக்க முடியாதே, இல்ல ஒரு கம்பம் வச்சு விரட்ட முடியாதே?
அப்படியே காயமா போயிரும்ல, அதுவும் காயமா போயிரும்ல சுவாமி.
இப்ப எதற்காக அப்படி சொல்றீங்க?
எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, பறவை விரட்டணும், ஆனா அதற்கு எந்த சேதாரமும் இருக்கக்கூடாது. காரணம் என்ன தெரியுங்களா? செய்கூலி மட்டும் இருக்கணும், சேதாரம் இருக்கக்கூடாது.
செய்கூலி.
அது மாதிரி என்ன காரணம்?
ஆஹா, சேதாரம்னா என்ன தெரியுமாங்க?
என்ன சேதாரம்? ஆதாரத்தோட இருந்தா
செய்கூலி இப்போ ஒரு வந்து செய்யறாங்க. நான் ஒரு நகைக்கு வந்தேன். இப்ப எவ்வளவு ஆயிடுச்சு தெரியுமா?
ஆமா, நம்ம செய்கிற வேலைக்கு கூலி கொடுத்தா அது செய்கூலி.
ஒரு கிராம் நகை எவ்வளவு?
நம்ம செய்யக்கூடிய ஆமா இப்ப
ஒன்பதாயிரத்தி நூத்தி அஞ்சு ரூபா. இதுல செய்கூலியை கூட அவங்க செய்யறாங்கன்னு கொடுத்தா தங்க கட்டியை கொண்டு கொடுத்தாக்கா அதுல ஏதாவது ஒரு பொருளை செய்ய காதுக்கு காதணியாவோ மூக்குக்கு மூக்குத்தியாவோ கழுத்துக்கு நகையாவோ செய்யறாங்கன்னு வச்சுக்கலேன், அது கூட செய்கூலி கொடுத்துடலாம்.
ம் ஆமா, சேதாரத்துக்கு பெரிய ஆதாரம் ஒண்ணுமே இல்லை.
சேதாரம் அப்படிங்கிறது என்ன? ஒரு பொருளை அந்த தங்க கட்டியில ஒரு காதுக்கு தோடே செய்யறாங்கன்னு வச்சுக்கலேன், அதை செஞ்சுட்டு மீதி இருக்கக்கூடியதான் சேதாரம்ங்கிறது. அப்ப அந்த சேதாரத்தை யார்கிட்ட கொடுக்கணும்? அந்த சேதாரத்தை பொருள் வாங்கக்கூடிய நம்ம கிட்ட கொடுக்கணும்.
தான் கொடுக்கணும் கொடுக்கணும்.
நம்ம போய் நீங்க யாராவது கேட்டிருக்கீங்களா?
யாராவது கொடுத்துருக்காங்களா?
கேட்டா தானே கிடைக்கும்.
ஐயா கொடுத்தா தானே வாங்க முடியும்.
ஆனா அவங்க என்ன பண்றாங்க, அதுக்கும் சேர்த்து போட்டு காசு வாங்கிறாங்க.
ஆ ஆமா,
அதனாலதான் இன்னைக்கு நகைக்கடை வளர்ந்துகிட்டே போயிட்டு, அங்க ஒரு கிளை, அங்க ஒரு கிளை, அங்க ஒரு கிளை அப்படி பிரிவு ரூபா வளர்ந்துகிட்டே போய்கிட்டு இருக்கு.
ஏறிட்டே இருக்குது. செய்யக்கூடிய வேலைக்கு கூலி கொடுத்தா அதுக்கு பேர் கூலி. ஆனா செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் கணிப்பாக பாருங்க, அது சேதாரம்னு பேரு. ஆனா அந்த சேதாரத்துடைய இடைவெளியை சேர்த்து அவன் வாங்குறான்.
சரி, அந்த
நமக்கு புரிஞ்சுக்க முடியல, வேற ஒண்ணும் இல்ல.
அதுல கூட நான் இந்த கதைக்கு அப்பாற்பட்ட ஒரு கருத்தை சொல்றேன். அப்ப நான் ஒரு கடையில போய் கேட்டேங்க, நான் ஒரு கடையில தான் சொல்றேன், நகை கடையில நம்ம சேதாரம் சொல்றாங்களே, அது எங்க தாய்மார்களா இருக்காங்கல்ல, அதனால அந்த சேதாரம் எங்களுக்கு தானே கொடுக்கணும் அந்த மிச்சத்தை, ஆனா நீங்க ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டேன்.
இல்லையா? நான் ஒரு கடை.
அதுக்கு அவர் சொல்றாரு, அண்ணே வேளாங்கண்ணே கேளுங்க, நீங்க இப்ப தையல் கடைக்கு போறீங்க, ஒரு துணியை கொண்டு போய் கொடுக்குறீங்க, ஒரு சட்டையாவோ மேல் சட்டையோ ஒரு கால் சட்டையோ தைக்கிறது. அப்ப அவர் தச்சுட்டு அந்த மீதி துணியை உங்கள்கிட்ட கொடுக்குறாரு அப்படிங்கிறாரு. எப்படி எப்படி எதுக்கு எப்படி சொன்னாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த இடத்துல ஏன்னா அனிமா மகிமா கரிமா நகிமா பிராப்தி பிரகாரம் ஈசத்துவம் ரசித்தம் சொல்லக்கூடிய அஷ்டமாசித்துக்களை அறிந்தவனும் யஜு சாமம் அதன் சொல்லக்கூடிய நான்கு வேத நான்கு ஒரு வேதங்களை தெரிந்தவனும் ராமாயணம் மகாபாரதம் என்று கூறக்கூடிய இதிகாசங்களை புரிந்தவனும் உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று, உயிர்மை எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு ஆக தமிழ் எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தி ஏழு கற்றுணர்ந்து நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என்று சொல்லக்கூடிய முக்காலங்களில் உணர்ந்தவாகிய நான் உம்மிடம் வினா கொடுத்த விடை விடையை எதிர்பார்க்கிறேன் என்றால் அது உமக்கு வியப்பாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நான் கேள்விகளை கேட்க வேண்டும், அதற்கு தகுந்த பதிலை உரைக்க வேண்டும், அதை கேட்டு என் மனம் ஆவல் வேண்டும். ஆனாலும் சோ என்று பறவை விரட்டிக் கொண்டிருப்பதாக சொன்னாங்க. ஏன்னா ஒரு காலத்துல விழா நடித்தான் அர்ஜுனாகப்பட்டவன் எதற்காக? பாசுபத கணையை பெற வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக. பிறப்பால் அடித்தான் அருமத்திர பாண்டியனாகப்பட்டவன் ஏன் பிட்டுக்கு மண் சுமக்கும் பொழுது சிவபெருமான் அணைய கட்ட விடாம குறுக்கு மறுக்குமா விளையாட்டு காமிச்சு கிடந்தா அதனால பிரம்பால் அடித்தான். செருப்பால மதித்தான் திண்ணப்பனாகப்பட்டவன். அவன் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல கண்ணப்ப நாயனார் அப்படின்னு சொன்னான். ஆனா சொல்லால் அடிச்சான கிரணாகப்பட்டவன் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லால் அடிச்சான். ஆனா இப்படி வில்லா அடிச்ச அர்ஜுனன் அழியல, பிரபாலித்த அரிமர்த்தன பாண்டியன் அழியல, செருப்பால் அடிச்ச திண்ணப்பன் அழியல, ஆனா சொல்லால் அடிச்ச நக்கீர மட்டும் அழிஞ்சான். இருந்தாலும் அவனுக்கும் திரு முருகாற்றுப்படை இயற்றுவதற்கான ஒரு சிறப்பு கிடைத்தது. அதை போன்று பறவைகளை நான் ஆலோலம் சோ அப்படின்னு சொல்லாத விரட்டுறேன் அப்படின்னு சொல்லாம சொன்ன காரணத்தினால அந்த நக்கீரனுக்கு எப்படி ஒரு சிறப்பு கிடைத்ததோ அதை போன்று உமக்கும் ஒரு சிறப்பு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி
ஒரு வார்த்தை வெளியே ஒரு வார்த்தை கொள்ளு. சபையிலிருந்து பேசணும், சமயம் மறிந்து பேசணும். சில சமயத்தில் பேசாமல் இருந்து பழகணும். அன்னைய பிதாவும் முன்னறி தெய்வம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிருக்காங்களா, நம்மை அறியாமல் ஒரு சக்தி இயங்கிக் கொண்டே இருக்கிறது, இயங்கிக்கிட்டே இருக்கு. நம்ம நிறைய பேர் அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வேறு பக்தி, தெரியல அப்படின்னா அது வெறும் சக்தியா தான் இருக்கும். சரியா? இந்த சக்திக்கும் பக்திக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்ப நீங்க அருமையா சொன்னீங்க, கல்லால் அடித்தான் ஒருவன், சொல்லால் அடித்தான் ஒருவன், பிரம்பால் அடித்தான் ஒருவன், செருப்பால் அடித்தான் ஒருவன், வில்லால் அடித்தான் ஒருவன். அப்ப வில்லால் அடித்த அர்ஜுனன் அழியல, பிரம்பால் அடித்த அரிமர்த்தன பாண்டியன் அழியல, செருப்பால் அடித்த கண்ணப்ப நாயனார் அழியல. ஆனா சொல்லால் அடித்த நக்கீரர் மட்டும் ஏன் அழிஞ்சார் பாருங்களேன். அழியல மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுங்களா? மனிதன் மன்னிக்க மாட்டான். ஏன் தெரியுங்களா? கோபம் இருக்கக்கூடியது மனிதன். அந்த கோபத்தையும் அடக்கி சாந்தத்தை தந்து நமக்கு ஆறுதல் தந்து அடைக்கலம் கொடுப்பது இறைவனாகப்பட்டவன். பாருங்களேன், மனிதனுக்கு நரை திரை பிணி மூப்பு சாக்காடு ஐவகை குணங்கள் இருக்குமா. ஆனா கடவுளுக்கு ஒரே ஒரு குணம் தான். நம்ம எவ்வளவுதான் பேசினாலும் எவ்வளவுதான் சேட்டைகள் செய்தாலும் எப்படி அம்மா அப்பா என் பிள்ளைங்க என்ன மன்னிக்கிறாங்களோ அதே மாதிரிதான் இந்த மக்கள் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாத்தையும் மன்னித்து காத்து அங்கே ஆட்கொள்ளக்கூடியவர் யார் அப்படின்னா சிவபெருமான். சிவனை போல கொடுப்பவன் இந்த உலகத்துல யாரும் இல்லை. அவரை போல எடுப்பவன் இந்த உலகத்துல யாரும் இல்லை. சிவனுக்கு ஒரு எண்ணம், எல்லாருக்கும் ஒரு எண்ணம். சில பேருக்கு நான் மட்டும்தான் இந்த திருவிழாவை எடுத்து நடத்தணும், இந்த பேரு புகழ் எனக்கு தான் வரணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். சில பேருக்கு என்ன தெரியுங்களா, ஐயா கொடுக்கக்கூடிய பணங்களை சரியா கணக்கு வழக்கு பார்த்து நான் சரியா கொடுக்கணும் அப்படின்ற சில எண்ணங்கள் இருக்கும், ஆசை இருக்கும். சில பேருக்கு நிறைய நகை வாங்கணும்னு ஆசை இருக்கும், சில பேருக்கு நிறைய பொருள் வாங்கணும், பொண்ணு வாங்கணும், நிலம் வாங்கணும், நீர் வாங்கணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். அதே மாதிரி சிவபெருமான் கையில எடுத்துக்கொண்ட ஆசை என்ன தெரியுங்களா? மனிதன் உலகத்துல உள்ள எல்லா மனிதர்களுக்கும் முக்தியை தரணும்னு கையில எடுத்தார். அவருக்கு ஒரு ஆசை, அவருடைய தனிப்பட்ட விருப்பம். உலகத்துல கெட்ட மனிதர்களாக இருக்கட்டும் நல்ல மனிதர்களாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் பாரபட்சம் இல்லாமல் எல்லாத்துக்கும் மோட்சத்தை கொடுக்கணும்னு சிவபெருமான் நினைச்சிட்டார். அதனாலதான் ஆலயம் தொழுவது சாலவன் என்று அப்படின்னு சொல்லி எல்லா ஆலயங்களிலையும் கடவுளாகப்பட்டவர் கல்ல அந்த கருவறைக்குள்ள ஒரு கல்லை சிலையாக செய்துட்டு அங்கே இறைவனுடைய வழிபாடு நடக்கணும் அப்படின்னார். இப்ப தென்னாருடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி அப்படிமாங்க. எல்லா நாட்டிலையும் சிவபெருமான் இருக்கார். ஆனா நம்ம தென்னாடு என்ற தமிழ்நாட்டில் இருக்கிற சிவபெருமானுக்கு மிகப்பெரிய சக்தியும் அதிகம், பக்தியும் அதிகம். அப்ப சிவன் இருக்கிற ஆலயங்களுக்கு போய் சிவனை கும்பிடணுமா? என்ன கும்பிடணும் தெரியுங்களா? சிவபெருமானே, ருத்ராட்ச பெருமானே, ஆண்டவனே, ஆதியும் அந்தமும் இல்லாமல் இறப்பும் பிறப்பும் இல்லாமல் ஜோதியாக நிற்கக்கூடிய அண்ணாமலையானே, திருவண்ணாமலையானே, இந்த உலகத்துல என்ன படைச்சிட்ட, நானும் மனித பிறவியா எடுத்துட்டேன். பிறவிகள்லயே மிகப்பெரிய மோசமான பிறவி எது தெரியுங்களா? மனித பிறவி மட்டும்தான். எந்த பிறவியும் கிடையாது. ஆடு மாடை கூட பிறவி எடுத்துடலாம், பறவைகளை பிறவி பிறவி எடுத்துடலாம், மீன்களை பிறவி எடுத்துடலாம், பூச்சி புழு எது வேணாலும் பிறவி எடுத்துடலாம். ஆனா அதுகளுக்கெல்லாம் பேராசை கிடையாது. ஆனா மனிதனுக்கு மட்டுமே பேராசை. அதனாலதான் பல பிரச்சனைகள் இந்த உலகத்துல இந்த நாட்டுல நடக்கிறதுக்கு காரணம் என்ன? பேராசை.
இவங்க கிட்ட நான் உங்களுக்கு கீழே நான் வேலை பார்க்கிறேன் அப்படின்னா உங்ககிட்ட நான் நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய கடமையை செய்யாமல் கடமையை தவற மீறின செயல்கள் நான் செய்யறது. இப்ப காரணம் என்ன? ஆசை, உங்ககிட்ட நான் நல்ல பேர் வாங்கணும். அப்ப நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னா என் வேலையை நான் சரியா செஞ்சேன் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. என் வேலையில இருந்து தவறினாலோ இல்லை என் வேலையில யாராவது குறுக்கிட்டாலோ அப்பதான் பெரிய பிரச்சனையே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இது இதுதான் மனிதனுக்கு உண்டான ஆசை. அப்ப சிவபெருமான் என்ன பண்ணுவாரா, எல்லா மக்களும் இந்த உலகத்துல இருக்காங்க, எல்லாத்துக்கும் மோட்சம் கொடுத்துடணும் பாரபட்சம் இல்லாம அப்படின்னா சிவன் அங்கங்க ஆலயத்துல சிவபெருமானுடைய அங்கே லிங்கத்தை வச்சு பூஜை செய்யறாங்க. நம்ம ஒரு வாரத்துல வருஷத்துல ஒரு நாளாவது போய் சிவபெருமான்கிட்ட முறையிடணும், என்னை கேட்காம இந்த உலகத்துல என்னை படைச்சிட்ட கடவுளே, நானும் வந்துட்டேன். ஆனா நான் வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக நான் வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயங்கள் பூரா நல்ல விஷயங்களாகவே இருக்கும் அப்படின்னா எனக்கு தெரியாது. எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்யற அப்படின்னு எனக்கு தெரியாது. நல்ல விஷயம் செய்யற மாதிரி இருக்கும், ஆனா அந்த நல்ல விஷயத்துல ஒரு கெடுதல் வந்திருக்கும், அந்த கெடுதலான விஷயமும் வந்திருக்கும். அதனால இந்த வாழ்க்கை எனக்கு அல்ல, உன்னை சார்ந்தது, நீதான் என்னுடைய வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு செல்லணும் அப்படின்னு ஒரு முறையாவது சிவபெருமான்கிட்ட போய் முறையிட்டு அவனை வணங்கினால் நமக்கு கண்டிப்பாக மோட்சம். ஆனா எத்தனை பேர் போய் சிவபெருமான கும்பிடுறோம்? பார்த்தாரு, இந்த மக்களுக்கெல்லாம் மோட்சத்தை கொடுக்கணும்னு தானே நான் இருக்கேன். எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் யாரும் வர்றதில்லை. ஒரு இருபத்தஞ்சு சதவீத மக்கள் தான் என்னை கும்பிடுறாங்க. என்ன காரணம் தெரியுங்களா? சிவனை கும்பிட்டால் சிவன் சோதிப்பாராம். நமக்கு இருக்கிற மூட நம்பிக்கைகளை பாருங்க. சிவனை கும்பிடாதீங்க யாரும், சிவனை மனம் உருகி கும்பிட்டா அவ எப்படி ஆண்டியா இருக்கானோ அதே மாதிரி நீங்களும் சுடுகாட்டுல போய் சாம்பலா பூசிக்கிட்டு ஆண்டியா போயிருவீங்க. பல சோதனைகள்லாம் கொடுப்பாரு, பல வேதனைகள்லாம் கும்பிடாரு கொடுப்பாரு, மனசுக்கு நிம்மதியே கொடுக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க. இப்ப நான் கேட்கிறேன், ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு ஒரு வேலை கிடைக்குது, வேலை கிடைக்குது அப்படின்னா இந்த வேலைக்கு தகுதியான ஆளை உட்கார வைக்கணும் அப்படின்னா அந்த தகுதியான ஆளை தேர்ந்தெடுக்கணும்ல. அப்ப அவங்க என்ன படிச்சிருக்காங்க, இந்த வேலைக்கு இவங்க சரியா செய்வாங்களா, அப்ப சரியா முன்னின்று இதை நடத்துவாங்களா அப்படின்னு பல சோதனைகள் அங்க வைப்பாங்கல்ல. அதுக்கு அதுக்கு பேரு என்ன ஆங்கிலத்துல இன்றையோட வேறு நேர்முக தேர்வுன்னு பேரு. நேர்முக தேர்வுல நீ என்ன படிச்சிருக்க, உன் ஊர் என்ன, உன் பேர் என்ன, இந்த வேலை உனக்கு தெரியுமா, ஏற்கனவே நீ இதுல அனுபவம் இருக்கா அப்படின்னு பல வேதனைகள் பல கேள்விகள். அந்த கேள்விகள் பூரா நமக்கு தெரிஞ்சும் தெரியாம இருக்கும். எல்லாம் கேட்டு நம்ம ஒருநிலைப்படுத்தி சரி இந்த வேலைக்கு நீ தகுதியான ஆள் அப்படிங்கிறதுனால நமக்கு வேலை கொடுக்குறாங்க. ஒரு சாதாரண வேலைக்கு ஏன் நம்மளை பல சோதனைகள் செய்யறாங்களே, நம்மளை ஒரு மனிதனா ஆக்கி இந்த உலகத்துல ஒரு ஜீவாத்மாவா இருந்து பரமாத்மாவா மாறி நீ மோட்சத்தை போகணும், மோட்சத்துக்கு போகணும், உனக்கு நான் மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னா அப்ப சிவன் சோதிப்பாரா சோதிக்க மாட்டாரா? அவர் சோதிப்பாரு. மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த சோதனையில் ஜெயிச்சாதான் நமக்கு வெற்றி. பார்த்தாரு, சிவனை கும்பிடக்கூடாதுன்னு பாதி பேர் சொல்லி சிவன் கோயிலுக்கு இனிமே வந்து கும்பிடுறது இல்லை. ஆனா எனக்கு என்ன, எல்லாத்துக்கும் மோட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிவபெருமான் போய் பாருங்களேன், நம்ம கோயிலுக்கு போகாம இருக்கலாம், ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போகாம இருக்கலாம், ஒரு காது குத்துக்கு போகாம இருக்கலாம், அவ்வளவு ஏங்க நம்ம வீட்டுக்கு கூட போகாம வெளியூர்ல கூட இருக்கலாம். ஆனா எவனா இருந்தாலும் கடைசியில வர்றது எங்க, சுடுகாட்டுக்கு எவனும் வராம இருக்கவே முடியாது. அதனால அவர் அங்க போய் உட்கார்ந்தார். நீ என்னை தேடி வரலடா, நீ வா, உயிரோட இருக்கும்போது என்னை தேடி வரல, ஆனா நீ செத்து சுடுகாட்டுக்கு தானே வருவ, அங்க வச்சு உனக்கு நான் மோட்சத்தை கொடுக்குறேன் அப்படின்னா சிவபெருமான் இன்னைக்கு சுடுகாட்டில் இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா செத்தவனுக்கும் பாவங்களை போக்கி மோட்சத்தை தரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அங்க சிவபெருமான் காத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, பறவை பாவம், பாவம் தானே பறவை, நாலு அறிவு கொண்ட பறவை, அது சாப்பிட வருது, அதை போய் விரட்டுறது பாவம் இல்லையா அப்படின்னு. பாவம் இல்லைன்றேனா என்ன காரணம் தெரியுங்களா? நாங்க கடன்காரவங்க. யாருக்கு கடன்பட்டிருக்கோம்? தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு எங்க அப்பா கடன் பட்டிருக்கார். கருந்தனைய செந்தனையை விதைத்து இதை பத்திரமா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன்னு அவர் நேர்த்தி கடன் பட்டிருக்கார். அந்த கடனை நான் சரியா பாதுகாத்து கொடுக்கறதா இல்லையா? நான் உங்ககிட்ட ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கேன், உங்களுக்காக கொடுக்கக்கூடிய பணத்தை நான் வச்சிருக்கேன். ஒரு ஏழை வருவாரு, அம்மா பசிக்குது ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு, நான் கடங்காரன் காசு எடுத்து அவனுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா அப்ப கடங்காரனுக்கு நான் கடன் கட்டணும். ஆனா இல்லாம வர்றவனுக்கு கொடுக்கணும். எதை கொடுக்கணும்? நான் சொந்த சம்பாத்தியத்துல கொடுக்கணும். இன்னொருத்தனுக்கு வச்சிருக்கிற கடன்ல எடுத்து கொடுக்க கூடாது, சரிங்களா? அப்ப இந்த திணையாகப்பட்டது முருகப்பெருமானுக்கு உகந்தது. அதனால பறவைகள் வந்தா இது நாங்க வேற பேருக்கு கொடுக்குறோம், நீங்க வந்து சாப்பிடாதீங்க. அப்படியே சாப்பிட்டாலும் பிரச்சனை ஒண்ணும் இல்லை. ஏன்னா இறைவன் எதா இருந்தாலும் ஏத்துக்குவார். வந்து எச்சி வச்சு திங்கு எச்சி ஏத்துக்குவார், எச்சத்தை கூட ஏத்துக்குவார். ஆனால் இந்த பறவைகள், திணையை திங்கக்கூடிய பறவைகள் அங்கே கூடி மகிழ்ந்து விட்டால் அதை கொண்டு போய் நாங்க எப்படிக்கு இறைவனுக்கு சாப்பிடுறது? அதுக்காக தான் பாவம் பண்ண நாள் பரவாயில்லை, அந்த பறவைகளுக்கும் திணையை கொடுத்து காக்கை நோக்கரையும் கொக்கு டப்பரைங்கிற மாதிரி ஆழோளம் சோறு இதுல கருந்தனையை செந்தனையை உருண்டையா வச்சு அப்படி எரிகிறோம். இது அங்கேக்கு அங்கே சிதறும், பறவைகள் அதை சாப்பிடும், இதை விட்டுரும். அதுக்காக தான் நான் பறவை வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
அருமையான பேச்சு. ஏன்னா மோட்சம் அப்படிங்கிற ஒரு நிலையில மனிதனாக பிறந்து ஆசை இருக்கிறது, அதனால் மோட்சத்தை தேடுகின்றான் அப்படி ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்படிதான் பாருங்க, ஒரு இரண்டு முனிவர்கள் பூடா விருத்தா என்று சொல்ல ரெண்டு முனிவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா சிவபெருமான நோக்கி தவம் புரிந்தார்கள். அப்படி தவம் புரிந்து எங்களுக்கு மோட்சத்தை கூட சிவன் காட்சி கொடுத்தார், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. எங்களுக்கு மோட்சத்தை கூட அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொன்னாரு, கொஞ்சம் பொறுங்க, அவசரப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் பூமியில வாழுங்க, வாழ்ந்துட்டு அதன் பிறகு வாங்க உங்களுக்கு மோட்சம் தர்றேன் அப்படின்னு சொன்னார். அவங்களுக்கு அவசரம் பொறுக்க முடியல, இல்ல எங்களுக்கு மோட்சத்தை கொடு, மோட்சத்தை கொடு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவர் என்ன பண்ணாரு, கோபப்பட்டு சிவனாகப்பட்டவர், நான் எவ்வளவோ சொல்றேன் அதை கேட்க மறந்துவிட்டு நீங்க மோட்சத்தை கொடு மோட்சத்தை கொடுன்னு கேட்கிறீங்களே, நீங்க அவசரப்பட்ட காரணத்தினால நீங்க பூலோகத்துல போய் ரெண்டு பேரும் கழுகுகளாக பிறக்க கடவுது அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்துட்டார். அப்ப ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, வருத்தப்பட்டு மனமுருகி திரும்ப என்ன பண்ணாங்க, சிவனிடம் அந்த சாபத்திற்கான விமோச்சனம் விமோச்சனம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொன்னாரு, இந்த பூலோகத்துல நீங்கள் இருவரும் கழுகுகளாக பிறக்கும் பொழுது அங்கே விருத்தகிரீஸ்வராக நான் அவதாரம் எடுப்பேன், என்னை இடி உருவத்துல இந்திரனாகப்பட்டவன் வந்து வணங்குவான். அங்கு உள்ள ஒரு குளத்திலே ஒரு சங்கு உதயமாகும், அந்த சங்கில இருந்து நீரை எடுத்து வந்து எனக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக பொருளை பாறையில கொண்டு வந்து வைப்பாங்க, அதை சாப்பிட்டால் உங்களுக்கு மோட்சம் அப்படின்னு சொல்லி சிவனாகப்பட்ட சாபத்திற்கான விமோச்சனத்தை சொன்னார். பாருங்க, சங்கு எங்க விளையும்?
கடல்ல தான்,
கடல்ல தான் விளையும். ஆனா அந்த கடல்ல விளையக்கூடிய சங்காகப்பட்டது இந்த பூலோகத்துல ஒரு நாட்டுல ஒரு குளத்துல விளைகிறது. அதற்கான காரணம் அந்த ஆசை, மோட்சம் வேண்டும் மோட்சம் வேண்டும் என்று அந்த முனிவர்கள் கேட்ட காரணத்தினாலே. அந்த சங்கு எங்க விளையுது அப்படின்னா, அது உங்க தொண்டை நாட்டுல காஞ்சிபுரம் மாவட்டத்துல திருக்கழுக்குன்றம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்கிறது.
எங்க தொண்டை நாட்டுல,
அந்த திருக்கழுக்குன்றம் என்று சொல்லக்கூடிய ஊர்ல உள்ள குளத்துலதான் பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை,
அதுவும் பௌர்ணமி அன்று விளையக்கூடிய
அந்த பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை இந்த சங்காகப்பட்ட உதயமாகிறது. அதை எடுத்து வந்து அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேகம் பண்ற பாறையில போய் வச்சுட்டாங்க அப்படின்னா இன்றைக்கும் இரண்டு கழுகுகள் வந்து சாப்பிட்டு விட்டு அது மோட்ச நிலையை அடைகின்றது. ஏன்னா இந்த சங்காகப்பட்டது அங்கே வரக்கூடியவன் யாருன்னு இந்திரனாகப்பட்ட இடி உருவத்தில் வழங்குகிறான். நீங்க ஒரு ஏதாவது சண்டை எடுத்து விட்டு போயிடாதீங்கப்பா.
மடப்புறம் ஏற்கனவே பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆமா,
மடப்புறம் பேசாம இருங்க.
அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, மட்டும் அதை மட்டும் அதை மறந்து போன விஷயங்கள்.
தலைவா பாட்டை பாடுங்க, ஒரு பாட்டை போடுங்க.
பாட்டை பாடணும், சும்மா கதையை ஓட்ட வேணாம், பாட்டை பாடணும்.
பாட்டு பாடு, பாட்டை போடுங்க.
அவ்வளவுதான், பாடிக்கிட்டே தானே இருக்கும், பாடுவோம். உங்களுடைய விருப்பம் தானே.
மடப்புறம் திடியாதங்க.
இல்ல உங்க குரலை கேட்கணும் தலைவா.
அப்படி அந்த இடத்துல அதுவும் உங்க இடம்தான், திருக்கழுக்குன்றம். முதல் முதலாக மார்க்கண்டன் கால காலத்திலே உதயமானது இந்த சங்காகப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு சங்கு வந்துச்சு. அடுத்து ஒரு பன்னிரெண்டு கூட்டிக்கங்க, இரண்டாயிரத்தி பதினொன்னு. அதன் பிறகு இப்பொழுது அதுக்கு ஒரு அடுத்து பன்னெண்டு கூட்டிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு சங்கு உதயமாகியது. இது ஊரறிஞ்ச விஷயம், உண்மைறிஞ்ச விஷயம், உலகறிஞ்ச விஷயம். ஏன்னா அன்று அவர்கள் ஆசைப்பட்ட காரணம், மோட்சம் வேண்டும் என்று ஆசைப்பட்ட காரணத்தினாலே இப்படி, அதாவது கடல்ல விளையக்கூடிய சங்காகப்பட்டது உங்க நாட்டுல, தொண்டை நாட்டுல அந்த குளத்தில் விளைந்தது. இப்படி காரணம் இருக்கிறது.
கலைவாணி உலகில் இருப்பதுவும் கல்வியினூர் கவி வல்லவரை நிலையாக பிறப்பதுவும் அவர் நாவிற் குடி இருப்பதுவும் நிச்சயமே அன்றோ சிறை வாணனாய் இருந்தாயிர புயன் கழிந்து முயற்சிவனுட்டான் தலையாவி கொடுத்தினார். செங்கூந்தன் உயிர் நிலை பெற்றடி தயை செய்வாயே தாயே கலைவாணின்னு ஒருத்தர் பாடினார்.
அப்படி பாடுறதா இருக்கட்டுமா?
என்ன காரணம் தெரியுங்களா?
நீ அடைந்திருக்கூடிய பருவம் அல்லது இந்த பருவம், இந்த பருவத்துக்கும் உருவத்துக்கும் தகுந்த மாதிரி உனக்கு புருஷன்
மங்கை பெருவான் அதுக்கு ரொம்ப கெஞ்சுறீங்க. ஆ என்ன பண்ண போறீங்க? எதோ
இதுமா, உனக்கு புருஷன் எவ்வளவு பயமுறுத்துறா எது அப்படின்னு புருஷன் மாதிரி சந்தோஷப்படுவீங்க பார்த்தா பயமுறுத்துற மாதிரி பாக்குற.
யாரு சந்தோஷப்படுறது? இப்பெல்லாம் எந்த புருஷன் எந்த ஆம்பளை குடிக்காம இருக்கா? ஆ
உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன், ஏன் பிடிக்கல?
எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல.
நான் சொல்லவே இல்லை, யாருமே தெரியல, அதுக்கு பிடிக்கலைங்கிற.
வேணான்ட்டேன்.
பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் இது பண்ணிக்குவாங்க, மண்ணனை பூச்சி விட்டு பிடிக்கணும்
ஏன் கொஞ்சோண்டு சீனியை சேர்த்து கொட்டி விடுங்க, சாமியை சேர்த்துக்கிட்டு பிடிக்கட்டும்.
பிடிக்கல அது வாட்டு.
ஏங்க கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாது.
அதனால மாப்பிள்ளை பேரு மாப்பிள்ளை எனக்கு அம்மா என்னுடைய கடமை, உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
நான் வந்துருக்கிறது காவலுக்கு. ஏன் கடமையை நான் செய்யணும்?
நான் பணம்ல நான் கேட்கல, அதனால மாப்பிள்ளை பேரை சொல்றேன் கேட்டுக்க. நான் பார்த்த மாப்பிள்ளை தான் யாரமா,
நான் பார்த்த மாப்பிள்ளை யாரம்மா?
என்ன தெய்வதானம்மா, கல்யாணம் செய்ய போற பாரவா, பெருகந்த சாமிதானம்மா, பழனியிலே பரவுவேனம்மா, திருச்செந்தூரிலே சுப்பிரமணியனம்மா, சாமி நம்ம சாமி அவன் பேரு கந்த சாமி. பத்து கூட்டு கொண்டு விட்டாய்.
யாருக்கும் இல்லாமல் பேசிவிட்டாய். அறிவனார் கருமையும் அன்பனார் கண்மையும் அன்பனார்க்கு பண்பையும் இப்படி எல்லாருக்குமே கூட்டிக் கொள்பவர் வேலை. அதனால சூரிய சமரத்திற்கு உன்னை என்ற முருகனுக்கு கிடை முன்பு காட்டாவிட்டால் நான் நாரதமல்ல, இந்த வாழ்வதற்குரிய முடிச்சம் முடிச்சமல்ல.
தாய் இல்ல இல்ல
இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
போயிட்டு வாங்க.
நான் சென்று வருகிறேன். நாராயண நாராயண. ஐயோ.
என்ன கபடி வர்றாரு?
போங்க அப்படியே ரோசம் வர மாதிரி கோவம் வர்ற மாதிரி நடிச்சு தெரியும்.
ஏம்மா உனக்கு கொஞ்சம் கூட இல்லையாம்மா?
யாரு அவருக்கு கோவம் வந்தா எனக்கு லாபம்லாம் இருக்கான்.
இப்படி இருக்கா இல்லையா?
என் மேல யார் யார் கோவப்படுறாங்களோ, யார் யார் மறைமுகமா வஞ்சனை செய்யறாங்களோ அவங்களாம் நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டுறேன்.
இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ஆ.
என்ன வர வேண்டும் முருகா, மத்திய என்னை ஆட்கொள்ள வேண்டும் முருகா, ஆறுமுகா வர வேண்டும். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவா அரோகரா வர வேண்டும்.